உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
எந்த நேரத்தில் ஒருவருக்கு நம்ம பணம் கொடுத்தால் நமக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும்?
உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை இறைவன் எழுதி வைத்திருக்கிறான். உன் ஜாதகத்தில் kubera yogam இருக்கிறதா, அஷ்டலட்சுமி யோகம் இருக்கிறதா, ஜாதகத்தை பார்த்தாவே இந்த யோகம் இருக்கிறது இல்லை என்பதை நம்மால் கண்டுபிடித்து விட முடியும்.
இப்போ எந்த மாதிரி நாட்கள்ல நம்ம பணம் கொடுக்கக்கூடாது? அதே மாதிரி நமக்கு பணம் வர்றதுக்கு ஏதாவது pariharangal உண்டா?
இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுத்தால் திரும்ப வராது. இன்னொரு பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கும் கொடுக்கக்கூடாது.
பன்னிரெண்டு ராசினரும் அவர்கள் போக வேண்டிய கோயில்களும் இது ஐயா.
குலதெய்வம் என்பது மிக மிக முக்கியமானது. நூறு சதவிகிதம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்றால் குலதெய்வத்தினால் மட்டும்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். குறிப்பாக திருச்செந்தூர் வைத்தீஸ்வரன் கோவில், இப்படி செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்துடைய கோயில்களுக்கு நீங்கள் சென்று வரலாம். அதன் வழியாக
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு பிரியாவின் அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு வந்துட்டு ஜோதிட ரீதியான பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளிக்கிறதுக்காக நம்மளோட பிரபல ஜோதிடர் திருக்கோவிலூர் பரணிதரன் ஐயா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காரு.
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா?
நல்லா இருக்குமா.
ஐயா, இப்போ பணம்ன்றது வந்துட்டு எல்லாருடைய அடிப்படை தேவையாக இருக்குது. இந்த ராசிகளுக்கு தான் பணம் வந்து கொண்டே இருக்குமா, இல்லைனா வந்துட்டு எந்த நேரத்தில் ஒருவருக்கு நம்ம பணம் கொடுத்தால் நமக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும்? நான் எந்த ஒரு ராசியில் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு பணம் வந்து கொண்டே இருக்கும் ஐயா?
பொதுவாக ஒரு குறிப்பிட்ட ராசிக்குத்தான் பணம் வரும் என்பது தப்பான ஒரு விஷயம், ஒரு அடிப்படையான தவறுதலான ஒரு விஷயம். யாருக்கு பணம் வரும், யாருக்கு பணம் வராது. இங்கே தான் நம்ம மையமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தை பார்க்கணும். ஜாதகத்தில் என்ன யோகம் இருக்குன்னு பார்க்கணும். நம்ம நானே பேசிக்கிட்டு இருப்பேன், குரு பெயர்ச்சி வந்துடுச்சு, உங்களுக்கு வந்து கொட்டை போகுது, சனி பெயர்ச்சி வந்துடுச்சு, உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வரப்போகுது, ராகு கேது வந்துடுச்சு, உங்களுக்கு இந்த யோகம் வரப்போகுது. இதில் வந்து பேசிக்காக வந்து மேலோட்டமாக கோச்சார ரீதியாக பலன்கள் சொல்வது. ஆனால் அந்த ஜாதகத்துள்ள போய் பார்த்தீங்கன்னா தான் அந்த ஜாதகத்தில் என்ன பிரச்சனை இருக்குது, எங்கெங்கே அணைக்கட்டி வச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அப்போது பணம் வருமா வராதா? பன்னிரெண்டு ராசிகளுமே நல்ல ராசிகள் தான், இருபத்தேழு நட்சத்திரங்களும் நல்ல நட்சத்திரங்கள் தான். புரியுங்களா? இதில் எந்த வேறுபாடும் கிடையாது. ஆனால் உனக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதை இறைவன் எழுதி வைத்திருக்கிறான். இதற்கு மேலே எழுதி வைத்திருக்கிறான் என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? உன் ஜாதகத்தில் kubera yogam இருக்கிறதா, அஷ்டலட்சுமி யோகம் இருக்கிறதா? mahalaxmi yogam இருக்கிறதா? இப்போ ஜாதகத்தை பார்த்தாவே இந்த யோகம் இருக்கிறது இல்லை என்பதை நம்மால் கண்டுபிடித்து விட முடியும். எப்படி doshangal இருக்கிறதோ ஜாதகத்தில், அதே போல யோகங்கள் என்பதும் இருக்கிறது. அந்த யோகங்கள் வந்து ஒருவருக்கு அதிகமாக இருக்கின்ற போதுதான் அவருடைய வாழ்க்கை வந்து வளமாக இருக்கும். doshangal இருப்பவுடைய வாழ்க்கை பின்னடங்கி இருக்கும். அப்போ இந்த யோகங்கள் இருந்தால் அந்த நபருக்கு அவர் எந்த ராசியில் பிறந்தாலும் எந்த லக்னத்தில் பிறந்தாலும் அவருக்கு பணம் வந்து கொண்டிருக்கும். புரியுங்களா? குருவுடைய பார்வையும் சுக்கிரனுடைய அனுகிரகமும் இவன் கூடுதலாக இருந்து விட்டால் இன்னும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக யோகத்தை பார்க்கணும். ஜாதகத்தை வைத்து தான் சொல்ல முடியுமே தவிர எல்லாருக்குமே கிடைக்குமா கிடைக்காது என்பதெல்லாம் வந்து தவறான ஒரு ஒரு வாதம்.
பொதுவான இது புரியுது.
புரியுங்களா? அப்போது ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது தான் உங்களுக்கு இந்த யோகம் இருக்கா, அப்போ உங்கள் கையில் பணம் தங்குமா? சில பேர் நான் சொல்லுவேன் பார்த்த உடனே, சார் முதல்ல வீடு வச்சுருக்கீங்க, வீடு விற்றுருங்க, இல்லை உங்கள் மனைவி பேரில் மாற்றிடுங்க, உங்கள் பேரில் வீடு வைக்காதீங்க, உங்கள் பேரில் வாகனம் வாங்காதீங்க, உங்கள் பேரில் தொழில் தொடங்காதீங்க, இதை பார்த்தோன்னே சொல்லிடுவோம். புரியுங்களா?
ஓகே ஓகே.
அதே போல் யோகம் இருக்கிறதா இல்லையா என்பதை ஒரு ஜாதகத்தை பார்த்தவுடன் நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். அதை வைத்து தான் பணம் இருக்குமா இல்லை சொல்ல முடியும்.
இப்போ எந்த மாதிரி நாட்கள்ல நம்ம பணம் கொடுக்கக்கூடாது? அதே மாதிரி நமக்கு பணம் வர்றதுக்கு ஏதாவது pariharangal உண்டா? நமக்கு அந்த யோக நிலை இல்லை, பட் ஏதாவது pariharam பண்ணா
ஒரு இல்லை, முதல்ல சொல்லிட்டேன், நிச்சயமாக யோக நிலை இல்லாமல் இருக்காது. அந்த யோக நிலை தான் கோச்சார ரீதியாக கிரகங்கள் சஞ்சார நிலை. ஆச்சுங்களா? ஒரு பக்கம் பணம் கொடுக்குற விஷயம் இருக்கு பாருங்க, அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா எப்போ சம்பாதிச்சுக்க முடியும், ஆனால் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சதை கொடுத்துட்டு ஏமாளியாக இருக்கக்கூடாதுல்ல. அது பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பொதுவாக கிராமத்தில் ஆதி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா துரும்பு கூட கொடுக்க மாட்டாங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில். இப்போ அதில் யாரும் அதை பின்பற்றுவதில்லை.
பார்க்கறது
இந்த செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை கொடுத்தால் திரும்ப வராது. அது பணம் கொடுப்பவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. இன்னொரு பார்த்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கும் கொடுக்கக்கூடாது. அமாவாசை அன்னைக்கும் கொடுத்தா அந்த பணத்தை இல்லை இந்த முடிவுக்கு நம்ம வந்துடணும்.
கொடுக்கக்கூடாது,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சனி திசை சனி புத்தி, உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கு சனி திசையோ சனி புத்தியோ நடந்து கொண்டிருந்தால் அந்த காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கும் கடனாக பணம் கொடுக்கக்கூடாது. கொடுத்துடலாம், இலவசமாக கொடுத்துடலாம். புரியுங்களா? கடன் கொடுத்தீங்கன்னா அது வரவே வராது.
மறந்துட வேண்டியதுதான்.
ஒரு எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இந்த விரய சனி காலகட்டம், இந்த பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கின்ற காலகட்டத்தில் நீங்கள் யாருக்கு என்ன கொடுத்தாலும் அது திரும்ப உங்களுக்கு வராது. இதையும் நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் நம்ம கொடுக்கறது, இப்போ இந்த காலகட்டங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும் நாம. அடுத்து வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் வருகின்ற வெள்ளிக்கிழமையில் யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. அடுத்து கொடுத்தால் பணம் திரும்ப வராது. இன்னும் கேட்டீங்க கடன் வாங்கிறது, கடன் வாங்கிறது அப்போது திங்கட்கிழமை புதன்கிழமை வெள்ளிக்கிழமை கடன் வாங்கலாம், நிச்சயமாக உங்கள் கடனை அடைக்க முடியும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வியாழன் சனி கொடுக்கவும் கூடாது வாங்கவும் கூடாது.
வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் நீங்கள் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. வாங்கிட்டா திருப்பி உங்களால் அடைக்க முடியாது, கொடுத்தா திரும்ப வராது. இந்த நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவும் இருக்குது. இதை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்ட போதும் பண விவகாரத்தில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்துடலாம்.
ஐயா, கடைசியா ஒரு முக்கியமான கேள்வி நிறைய பேருக்கு இருக்கிறது. என்னதான் நம்ம நிறைய கோயில்களுக்கு போனாலும் நம்ம ராசிக்கான கோயில்னு ஒன்று இருக்கும். அங்கே போகும்போது நமக்கு சில நல்ல விஷயங்கள் நடக்கலாம். பன்னிரெண்டு ராசினரும் அவர்கள் போக வேண்டிய கோயில்களும் இது ஐயா?
நியாயமான கேள்வி, தெரிந்து கொள்ள வேண்டிய கேள்வி. முதல்ல ஒரு தகவல் சொல்லிடுறேன். கோயில்கள் என்பது நம்ம ராசிக்கு ஏற்ற கோயில்கள் ஒன்று இருக்குது. அதற்கு முன்னதாக இந்த கேள்வி ஒரு பக்கம் பதில் இருக்குது. அதற்கு முன்னதாக எல்லோருக்குமே என்னுடைய பொதுவான தகவல் என்னென்னா, குலதெய்வம் என்பது மிக மிக முக்கியமானது. நூறு சதவிகிதம் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பலன் கிடைக்க வேண்டும் என்றால் குலதெய்வத்தினால் மட்டும்தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். உங்களை காப்பாற்றுவதும் குலதெய்வமாகத்தான் இருக்கும். உங்களை எல்லா நேரம் கைப்பிடிச்சி அழைச்சிட்டு போகிறது ரொம்ப நீ கத்தும் போது அழும்போது குலதெய்வம் தான் உங்களுக்கு காப்பாற்றும். குலதெய்வம்னா வேறு யாருமே கிடையாது, உங்கள் நம்முடைய மூதாதையர் தான். இப்போது கதறுகின்ற போது, நாம் துன்பப்படுகின்ற போது நமக்கு பக்கபலமாக இருப்பது குலதெய்வம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா குலதெய்வத்தோடு வச்சுருப்பாங்க, இஷ்ட தெய்வம்னு வச்சுருப்பாங்க.
ம்.
திருப்பதின்னு சொல்லுவோம், பெருமாள் சொல்லுவோம், பழனி சொல்லுவோம், திருச்செந்தூர் முருகன் சொல்லுவோம். இப்படி ஒவ்வொருவருக்கும் இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். இது ஒரு இரண்டு பக்கம் இயந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு மேலே இந்த ராசியில நீ பிறந்துட்ட, இப்போ மேஷ ராசியில நீ பிறந்தாச்சுப்பா, உனக்கு என்ன தெய்வம் அப்படி கேட்கும்போது மேஷ ராசியுடைய அதிபதி யாரு?
ம்.
செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுடைய கிரகத்துக்குரிய ஆலயங்கள் எது? குறிப்பாக திருச்செந்தூர், வைத்தீஸ்வரன் கோவில், இப்படி செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கத்துடைய கோயில்களுக்கு நீங்கள் சென்று வரலாம்.
வைத்தீஸ்வரன்.
அதன் வழியாக நீங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயம் இங்கே தடை ஒன்று இருக்குது. ஒரு எல்லா மனிதர்களும் நினைச்ச உடனே சொன்ன உடனே ராமேஸ்வரம் போயிட மாட்டாங்க, திருப்பதி போயிட முடியாது, இல்லை திருச்செந்தூர் போயிட முடியாது. அப்போது அருகில் உள்ள செவ்வாய் பகவானுடைய ஆலயம், அருகில் உள்ள முருகன் ஆலயம், நான் வேண்டுதலாக வைக்கிறேன், புரியுங்களா? அப்போது அந்த ஆலயத்தில் தெய்வ சக்தி, இறை சக்தி இருக்கின்ற ஆலயமாக, இந்த ஐந்து கால ஆறு கால பூஜைகள் நடக்கின்ற ஆலயமாக இருந்தால் அங்கே நீங்கள் போயிட்டு வரலாம். திருச்செந்தூர் தான் போகணும் அவசியம் இல்லை, வைத்தீஸ்வரன் கோயில் தான் போகணும் அவசியம் இல்லை. இயலாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா? இன்றைக்கி என்னால் உடம்பே முடியல, என்னுடைய ராசியுடைய தெய்வம் வந்து திருச்செந்தூர் போயாகணும், நான் என்னால் போக முடியல, அருகில் உள்ள அவருடைய ஆலயத்துக்கு போகலாம்.
ம்.
இது ஒரு விதிவிலக்காக, புரியுதுங்களா?
ம்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, ரிஷப சுக்கிரனுடைய ஆதிக்கம்.
சரிங்க. ம்.
அப்போது சுக்கிரனுடைய கோவில்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம், அப்போ கஞ்சனூர், புரியுங்களா?
ம்.
இங்கே போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. இயலாதவர்கள் முடியலையா, அப்போ சுக்கிரனை மனதளவில் நினைத்து இப்போது எனக்கே சில வேண்டுதல்களை நான் செஞ்சுருக்கேன். அப்படி என்னென்னா என்னால் போக முடியாது, ஒரு பெரிய சங்கடத்தில் மாட்டிகிட்டு இருப்பேன். மனதில் வந்து அழுது ஒரு வேண்டுதல் வைப்பேன், அந்த கிரகம் எனக்கு அருள் புரிந்திருக்கு. புரியுங்களா? இறை அருள் நமக்குள் இருந்தால் எல்லா சக்தியும் நமக்குள் வரும். கிரகங்களை நீங்கள் வேண்ட ஆரம்பித்தால், கண்ணீர் விட்டு வேண்ட ஆரம்பித்தால் அந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யும். புரியுங்களா? இப்படி ஒன்றும் சொல்ல முடியும், நிறையா அது இருக்குது, ஆதாரம் நிறையா இருக்குது எனக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு யார் அதிபதி? புத பகவான். புத பகவானவே பெருமாள். அவருடைய ஸ்தலம் பார்த்தீங்கன்னா புத கிரக ஸ்தலம் பார்த்தீங்கன்னா திருவெண்காடு. அங்கே போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. திருவெண்காடு போக இயல இல்லையா, திருப்பதி போக முடியலையா, அருகில் உள்ள பெருமாள் கோவில் போயிட்டு வரலாம். அடுத்து பார்த்து கடகராசி. கடகராசிக்கு ஒரே சந்திர பகவான், திங்களூர் சிவபெருமான். புரியுங்களா? இந்த வேண்டுதல்களை உங்களுக்கு வந்து மிகப்பெரிய வரத்தை கொடுக்கும், உங்களை சந்தோஷமாக வாழ வைக்கும். திருப்பதிக்கும் போயிட்டு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி. சிம்மத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லவே வேண்டியதில்லை, சூரியனை வணங்கினாவே போதும். மற்றதெல்லாம் இரண்டாவது தான். சூரியனை வணங்கினாவே போதும் அவங்களுக்கு. காலையில் எழுந்து சூரியனை மன உருகி வணங்கி வேண்டினாவே அவருக்கு பலன்கள் எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். இருந்தாலும் உத்திரகோசை மங்கை, புரியுங்களா, மரகத நடராஜர் போயிட்டு வழிபட்டு வந்தாங்கன்னா அவங்க சங்கடங்கள் தீரும். அடுத்து கன்னிராசி. கன்னிராசி மாதிரி சொல்லிட்டு மிதுனத்தை சொன்னேன், அது புதனுடைய ஆதிக்கம் தான். இது திருப்பதி வெங்கடாஜலபதி, அதற்கு மேலாக நரசிம்மர். ஏன்னா இந்த இரண்டு தெய்வங்களுக்கும் இரண்டு சக்தி இருக்குது. ஒன்று மென்மையானவர், ஒருத்தர் வன்மையானவர். சங்கடங்களை வரும்போது யார் காப்பாற்றுவார்னா வன்மையானவர் காப்பாற்றுவார். நரசிம்மரை வழிபட உங்கள் சங்கடங்கள் எல்லாம் போக ஆரம்பிக்கும். புரியுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் சுக்கிர பகவான். அப்போ கஞ்சனூர் போயிட்டு வந்தால் போதும். திருநள்ளாறு ஒரு முறை போயிட்டு வந்தோம். என்ன காரணம்னா அங்கே தான் சனி பகவான் உச்சமடைகிறார். எங்கள் துலாம் ராசிக்குள்ளே. அவங்க என்னதான் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருந்தாலும் அங்கே சனியும் இருக்கார். அப்போது திருநள்ளாருடைய வேண்டுதலும் அவர்களுக்கு அவசியம். சனி பகவானுடைய அருளும் அவங்களுக்கு தேவைப்படுது, சுக்கிர பகவானுடைய அருளும் தேவைப்படுது. பார்த்தீங்களா? அடுத்து விருட்சிகம் செவ்வாய். அப்போ பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன், வைத்தீஸ்வரன் கோவில். அப்போ முருகனை தொடர்ந்து வணங்கி வழிபட்டு வருவது. அங்கே திருச்செந்தூர் ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா குருஸ்தலமும் அதுதான், முருகர் ஸ்தலமும் அதுதான். அப்போ அங்கே போயிட்டு வருகின்ற போது ஒரு இந்த வைப்ரேஷனில் இவர்களுடைய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும், நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். அடுத்து தனுசு. தெரியும் உங்களுக்கு, குரு பகவானுடைய ஆதிக்க ராசி. அங்கே ஆலங்குடி குரு பகவானை வணங்கினாவே அவங்க போதும். கூடுதலாக திருச்செந்தூர் முருகனை வணங்குவதும் சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு தனுசு ராசிக்கு. மகர ராசி சனியுடைய ஆதிக்கம், திருநள்ளாறு போயிட்டு வந்தால் போதும். இன்னும் அங்கே இருக்கிற தர்பாரண்யேஸ்வரர், ஏன்னா முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும், சனி பகவானை போய் வணங்குறது முன்னாடி அங்கே ஆலயம் குடிகொண்டிருக்கின்ற சிவனை வணங்குவது மிக முக்கியம். நலனை காப்பாற்றுறாரு இல்லைங்களா? அப்போ வந்து ஏழரை சனியுடைய காலகட்டத்திலிருந்தே சனி பகவானிடமிருந்தே காப்பாற்றுகின்ற சக்தி யாருக்கு இருக்குது? சிவபெருமானுக்கு தான். இப்போ சிவ வழிபாடு என்பது இவர்களுக்கு அவசியமான ஒன்று. மகர ராசி. கும்பராசினருக்கும் அதைத்தான் நான் சொல்லுவேன். புரியுங்களா? சிவ வழிபாடு ப்ளஸ் சனி பகவான் வழிபாடு. அடுத்து மீனம், அவங்க திருச்செந்தூர் குரு பகவான் வழிபாடு, ஆலங்குடி சிறப்பாக இருக்க முடியும். இந்த ராசிக்குரிய தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள், இவர்களை வழிபட்டு வருகின்ற போது சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். முதல்ல மனதில் ஒரு குழப்பம் மாறும், தெளிவு பிறக்கும். பெரிய வேண்டிக்கிட்டோம், சாமிகிட்ட ஒப்படைச்சிட்டோம். நீங்கள் ஒரு சூட்சமாக சொல்கிறேன், சில பேர் பார்த்தீங்கன்னா இந்துக்கள் மட்டும்தான் நம்ம வந்து மறுத்துக்கிட்டு இருக்கோம் ஆலயங்களுக்கு போகிறதுக்கு. சில பேர் எவ்வளவோ சங்கடங்கள் மனசில் வச்சுருக்காங்க, போய் இறக்கி வச்சுட்டு வந்துடுறாங்க. புரியுங்களா? அவங்க இறக்கி வைக்கிறதுக்காக போகிறாங்க, நம்ம இறக்கி வைக்கிறதே கிடையாது. அப்போது நாம் என்ன செய்யணுமா, என்ன பிரச்சனை வருதோ முதல்ல சாமிகிட்ட ஒப்படைச்சிடுவோம். ஒப்படைத்து விட்டாவே நமக்கு பாதி வழி குறைஞ்சிடும். மீதி வழி பார்த்தீங்கன்னா நம்முடைய தன்மைக்கு நம்மளை செயல்பட வைக்கும், நாம் முன்னேற முடியும். இதுதான் அடிப்படை.
ஆமா, நிச்சயமா ஐயா. நேயர்களே, உங்களுக்கு வந்துட்டு ஜோதிட ரீதியாக வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட்ல வந்துட்டு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அதை அடுத்த எபிசோடில் நாங்கள் கவர் பண்ண பார்க்குறோம். ஐயா, ஒரு மிகவும் பாசிட்டிவாக எனக்கு வந்துட்டு நீங்கள் சொன்ன ஆன்சர்ஸ் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது, ரொம்ப தெளிவாக இருந்தது. நானே வந்துட்டு நிறைய விஷயங்கள் கற்றுக்கிற மாதிரி இருந்தது. ஆஹ் உங்களோட நேரத்துக்கும் உங்களுடைய அனைத்து பதில்களுக்கும் மிக்க நன்றி ஐயா.
நன்றிமா. வணக்கம் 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 வணக்கம்.
மிக்க நன்றி.